அக்டோபர் 18. இன்றைய புனித புனித லூக்கா. புனித லூக்கா சிரிய நாட்டு அந்தியோக்கில் பிறந்தவர். இவர் ஒரு புறவினத்து கிறிஸ்தவர். இவர் ஒரு மருத்துவராகவும் கைதேர்ந்த ஓவியராகவும் விளங்கியவர். ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பிற்கு பிறகு இவர் புனித பவுலோடு உடன் சென்று நற்செய்தி பணியாற்றி வந்தார். புனித பவுலின் இரண்டாம் தூதுரை பயணத்தின் போது துரோவாவில் புனித லூக்கா பவுலை சந்தித்தார். பவுலோடும் சீலாவோடும் மாசிதோனியாவில் உள்ள பிலிப்பிக்கு சென்று அங்கே தங்கியிருந்தார். பவுலின் மூன்றாம் தூதுரை பயணமாக பிலிப்பிக்கு அவர் வந்தபோது அவருடன் சேர்ந்து மிலேத்து செசரியா வழியாக எருசலேமுக்கு சென்றார். புனித பவுல் செசரியா மற்றும் ரோமை நகரங்களில் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த போது லூக்காதான் அவரோடு இருந்து அவருக்கு பேருதவியாக இருந்தார். வாய்ப்பு கிடைக்கும் நேரங்களில் இயேசுவின் வாழ்வை பற்றிய குறிப்புகளை சேகரித்த லூக்கா தன்னுடைய நற்செய்தி நூலை கிபி 70ஆம் ஆண்டிற்கு பிறகு எழுதினார். லூக்கா புறவினத்து கிறிஸ்தவ சபைகளோடு நல்லுறவு கொண்டிருந்தார். இவர் தனது நூலை புறவினத்தாருக்காக எழுதினார் என்பதை அதன் மொழி நடையிலிருந்து அறிந்து கொள்ளலாம். ஆண்டவராகிய மெசியா யூதர்களுக்கு மட்டுமானவரல்ல, அவர் எல்லோருக்குமானவர் என்ற உண்மையை அழுத்தமாக தன்னுடைய நூலில் கூறுகிறார். இவரது நற்செய்தி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாகவும் ஜெபத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதாகவும் அமைந்திருக்கிறது. புனித பவுலின் மறைவிற்கு பின் பொயோதியா என்ற இடத்தில் நற்செய்தி அறிவித்து வந்தவர் அங்கேயே மறைசாட்சியாக இறந்தார்.